இன்றைய கால குழந்தைகள் எல்லாரும் தாங்கள் நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும் என நினைக்கின்றனர். அப்படி தாங்கள் ஆசைப்பட்டது கிடைக்காவிட்டால் பெற்றோர்களை மிரட்டுவது, அப்படி இல்லை என்றால் தற்கொலையில் ஈடுபடுவது என விபரீத சம்பவங்களில் ஈடுபடுகின்றனர். இவர்களிடம் பெற்றோர்கள் படும் பாடு சொல்ல முடியாது. அந்த வகையில் அமெரிக்காவை சேர்ந்த ஏழு வயது சிறுமிக்கு விபரீத ஆசை வந்துள்ளது. கலிபோர்னியாவை சேர்ந்த ஏழு வயது சிறுமிக்கு தனது மார்பகத்தை பெரிதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்துள்ளது. இதனால் தனது தாயிடம் சிறுமி கேட்டபோது, நீ வளரும்போது உனக்கு உன் உடல் உறுப்புகளும் வளரும் என தெரிவித்துள்ளார். ஆனால் சிறுமி தாய் கூறியதை கேட்டு சமாதானமாகாமல் தினமும் இது குறித்து வற்புறுத்தி வந்துள்ளார். இதனால் அந்த சிறுமியின் தாய் வேறு வழியின்றி தனது மகளை சீனாவிற்கு அழைத்து சென்று மார்பக அறுவை சிகிச்சை செய்துள்ளார். இந்த அறுவை சிகிச்சைக்கு பின் எடுத்துக்கொண்ட அந்த சிறுமியின் புகைப்படம் தற்போது இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.